பல நூற்றாண்டுகளாக காவிரி நதிக்கரையில் ஒய்யாரமாய் வீற்றிருக்கும் ஸ்ரீரங்கநாதரின் ஸ்ரீரங்கத்துக்கு நாம் இன்றளவிலும் சென்று வழிபட்டு வருகிறோம். ஆனால் இந்த கோவிலால் இறந்தவர்களின் வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது நம் கண்களில் இன்றும் கண்ணீர் சுரந்து வெளியேறுகிறது. அப்படி என்னதான் வரலாறு என்பதை இந்த பதிவில் காணலாம். ஸ்ரீரங்கம் திருச்சியில் அமைந்துள்ள மனதை தன் வசப்படுத்தக்கூடிய கண்கவர் தீவு நகரமாகும். ஸ்ரீரங்கம் மகாவிஷ்ணுவின் எட்டு முக்கிய திருத்தலங்களுள் முதல் திருத்தலமாக கொண்டாடப்படும் தனிப்பெருமை வாய்ந்ததாகும். ஸ்ரீரங்கத்தில் உள்ள விஷ்ணு கோவில் இத்திருத்தலங்களுள் முதலாவது மட்டுமல்ல, நூற்று எட்டு விஷ்ணு கோவில்களில் மிக முக்கியமான கோவிலாகவும் கருதப்படுகிறது. இந்த கோவிலால் நிறைய பேர் தங்கள் இன்னுயிரை இழந்துள்ளனர். அதாவது கிட்டத்தட்ட அந்த காலத்தில் வாழ்ந்த இவ்வூரின் சரிபாதி பேர். இந்த ஸ்ரீரங்கம் கோவில் கோபுரம் வண்ணம் பூசப்படாமல் நிறைய ஆண்டுகளாக இருந்தது. இதற்கு காரணமாக சில மர்ம கதைகளை சொல்கின்றனர் இக்கோவில் பக்தர்கள். அலாவுதீன் கில்ஜி எனும் மன்னன் தென்னகத்தை புகுந்து அனைத்து கோவில்களையும் அதன் செல்வங்களையும் அனுபவிக்க துணிந்தான். அவன் படைகளையும் அனுப்பி அனைத்தையும் கவர ஆணையிட்டான். அப்போதுதான் ஸ்ரீரங்கம் எனும் அற்புத தீவு அவன் கண்ணுக்கு புலப்பட்டது. இதன் கோவிலை ஒரு கண் வைத்திருந்த அம்மன்னன் தக்க சமயம் பார்த்து ஆட்களை அனுப்பி இந்த கோவிலின் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றான். கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களுள் எதையும் விரும்பாத மன்னனின் மகள் ஆசைப்பட்டதெல்லாம் நகைகளுடன் கொள்ளையடிக்கப்பட்ட பெருமாளின் சிலை மீதுதான். இளவரசி தனக்கு அருகே அதனை ஒரு பொம்மை போல வைத்து விளையாடி வந்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆடல் பாடல் கலைகளில் நல்ல அறிவு கொண்டிருந்த மன்னனை ஸ்ரீரங்கம் ஊரார் சந்திக்க ஆட்டம் ஆடி பாட்டு பாடி பரிசாக சிலையை கேட்டனர். மன்னனும் ஒப்புக்கொண்டு சிலையை வழங்கிவிட்டான். கோபம் கொண்ட இளவரசி நேரடியாக யானை மீதமர்ந்து ஸ்ரீரங்கம் சென்று அங்கேயே உயிர் விட்டாள். அவளுக்காக ஸ்ரீரங்கத்தில் ஒரு சன்னதியே உள்ளது. ஸ்ரீரங்கம் தேரோட்டத்தின் போது பெருமாளின் சிலையை நகர்வலத்தின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் துலுக்க நாச்சியார் சன்னதி வழியாக சென்று அவருக்கு காண்பிக்கின்றனர். மீண்டும் படையெடுக்க வந்த மன்னர் படைக்கு அஞ்சாமல் பாதி பேர் நேருக்கு நேர் மோத மீதி பேர் சிலையை கொண்டு சென்றனர். சிலையை காணாத மன்னர் ஊரையே அழிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதை படைகள் பின்பற்றி அனைவரையும் வெட்டி சாய்த்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதனால் உயிரிழந்தனர். ஊரே வெறிச்சோடியது. சிலையை யார் யாரோ கொண்டு சென்று விட்டனர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த சிலை ஸ்ரீரங்கத்தை அடைந்ததாக கூறுகின்றனர். இக்கோவில் உலகெங்கிலும் உள்ள இந்து கோவில்களுள் பெரிய அளவில் செயல்படும் கோவிலாக நம்பப்படுகிறது. இக்கோவில் சுமார் ஆறு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் சதுர அடியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் அல்லது பத்தாயிரத்து எழுநூற்று பத்து அடி சுற்றளவில் கட்டப்பட்டுள்ளது.
மலைக்கோட்டை கோவில், திருவானைக்கோவில் திருக்கோவில், உறையூர் வெக்காளியம்மன் கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், குமாரவயலூர் கோவில் மற்றும் காட்டழகிய சிங்கர் கோவில் ஆகியன இப்பகுதியில் உள்ள பிரபலமான மற்ற சில கோவில்களாகும். ஸ்ரீரங்கத்திலேயே ஒரு ரயில் நிலையம் உள்ளது. திருச்சி செல்லும் பேருந்துகள் மூலமாக இவ்வூரை சாலை வழியாகவும் அடையலாம். இந்நகருக்கு அருகில் அமைந்துள்ள விமான நிலையம் திருச்சி விமான நிலையம் ஆகும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.